திருவல்லிக்கேணியில் இருக்கும் பார்த்தசாரதி கோவிலுடைய தனித்தன்மை உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 8ஆம் நூற்றாண்டின் இந்து வைஷ்ணவ கோவிலில் ஒன்றுதான் இந்த பார்த்தசாரதி கோவில். வைணவர்களின் 108 தேசங்களில் இக்கோவிலில் ஒன்று. கோபுரங்களும் மண்டபங்களும் நுட்பமான சிலைகளும் கொண்ட இந்த கோவில் சென்னையில் திருவல்லிக்கேணியில் உள்ளது. இத்தலத்தில் எம்பெருமான் மகாபாரத போரின் போது அர்ஜுனருக்கு தேரோட்டிய வடிவில் காட்சியளிக்கிறார். இத்தலத்தின் மூலவர் பெயர் வேங்கட கிருஷ்ணர். இருப்பினும் உற்சவரான பார்த்தசாரதி பெயரிலேயே புகழ்பெற்றது இந்த கோவில். இக்கோவில் முதலில் 8ஆம் நூற்றாண்டில் பல்லவ மன்னரான முதலாம் நரசிம்மவர்மன் மூலம் கட்டப்பட்டது. இக்கோவிலில் திருமாலின் 5 அவதாரங்கள் உள்ளன. நிறைய அவதாரம் இருக்கு இல்லையா திருமாலோடது, அதில் 5 அவதாரங்கள் இந்த கோவிலில் இருக்கு. நரசிம்மர், ராமர், வரதராஜர், ரங்கநாதர், கிருஷ்ணர் என 5 அவதாரங்களையும் இந்த கோவிலில் போனால் நம்ம வந்து பார்க்கலாம். இக்கோவில் கருவறையில் வேங்கட கிருஷ்ணர் அவர்கள் நடுவில் நிற்கிற மாதிரி காட்சி அளிக்கிறார். ஒரு புறம் ருக்மணி தாயார் வந்து இருக்கிறார். மறுபுறம் அவங்களுடைய குடும்பமே வந்து இந்த ஒரு கருவறையில் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ருக்மணி தாயார்கிட்ட பலராமர், அப்புறம் மறுபுறம் வந்து மகன் பிரத்யும்னன், பேரன்கள் சத்யங்கி, அனிருத்தன் அப்படின்றவங்க இருப்பாங்க. குடும்பமாக காட்சியளிக்கும் ஒரே கோவில் இந்த பார்த்தசாரதி கோவில் தான் அப்படின்னும் வந்து சொல்கிறாங்க. மகாபாரத போரில் பீஷ்மரால் நம்ம கிருஷ்ணர் காயம் பட்டிருப்பார். அந்த வடு எல்லாமே வந்து இருக்கும். இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம உற்சவரை வந்து பார்த்தா தெரியும். அதாவது உற்சவர் பார்த்தசாரதியோடைய முகத்தில் இன்னமும் அந்த போரில் அடிப்பட்ட காயங்கள் அவருடைய முகத்தில் தென்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கோவிலில் தான் ஒரு அதிசயமான கிருஷ்ணர் வடிவத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதாவது மீசை உள்ள கிருஷ்ணரை வந்து நம்ம பார்க்கலாம். பெருமாளை எம்பெருமான மீசை உடன் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதே போல் சுதர்சன சக்கரம் இல்லாமலும் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் இந்த ஒரு காட்சியை அளிக்கிறார் நம்ம பார்த்தசாரதி. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் 5 புனித கிணறுகள் கொண்ட ஒரு புனித குளம் இருக்குது. கைரவாணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து கங்கை நதியை விட புனிதமானது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்திரன், சோமன், அக்னி, மீனா மற்றும் விஷ்ணு ஆகிய 5 புனித தீர்த்தங்களால் இந்த ஒரு குளம் வந்து சூழப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு போயிட்டு நம்ம தரிசனம் செய்து நம் வாழ்க்கையில் பல நலன்களை பெறுவோமாக.